Welcome to Kushi Mom channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கும்பகோணம் கடப்பா தான் பார்க்க போகிறோம். எல்லா டிஃபனுக்குமே இந்த சைட் டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து கால் கப் சிறுபருப்பு வந்து ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கர்லேயே செய்யலாம், இல்லை கடாயிலேயே செய்யலாம். அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒரு ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து உடச்ச கடலை, நாலு பல் பூண்டு, பாதி இஞ்சி சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ப ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து நல்லா வழுவழுன்னு வந்து வரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஒரு பக்கம் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஸ்பைசஸ்லாம் சேர்த்து பொரிஞ்சதுமே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு அது கூட வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தோம்னா டக்குன்னு தக்காளி குழஞ்சிடும். குழஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச சிறுபருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதித்து வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணுன்னா சூப்பரான கும்பகோணம் கடப்பா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாகவே சொல்கிறேன், அந்த மினி இட்லிக்கு இந்த கும்பகோணம் கடப்பா ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.